மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம். Maanyan Mayam தொடர்ந்து உங்களோடு ஜோதிடம் மட்டுமல்ல நவ கிரகங்களுடைய பயிற்சியும் இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். நீண்ட நாள் பார்த்து ஆதரவு தர்றீங்க. Maanyan Mayam, இந்த மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம் என்னென்னா, திருத்தணியில் ஒரு அருமையான சனீஸ்வர பகவானுக்கு ஆலயம். அந்த ஆலயம் அமைவதற்கு நீங்கள் செய்த சப்ஸ்கிரைப்பும் ஒரு காரணம் தான். அந்த வகையில் என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய ஆசி இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும். 2025 3 பயிற்சி சந்திக்க போகிறோம். குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சற்று பயம் அச்சம் கலந்த ஒரு உணர்வோடு பார்க்கக்கூடிய பயிற்சி தான் சனி பயிற்சி. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி பார்க்க வேண்டாம். இறையருளும் குருவருளும் நல்ல தசாபுக்தியும் இருக்குமானால் சனி பகவானை பார்த்து பயப்படவே வேண்டாம். இவன் மாதிரி ஒரு தோழன், இவனை மாதிரி ஒரு நண்பன், இவனை மாதிரி அள்ளி கொடுப்பவன், இவனை மாதிரி உயர்த்தி உட்கார வைப்பவர் யாருமே இல்லை. அதனாலதான் திருத்தணியில பாத சனீஸ்வரர் ஆலயம் அமைத்து அதை பணி செய்கின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது 2025 சனி பகவானுடைய பார்வை கடந்த ஆண்டை பார்த்தீங்கன்னா 2024 சனி பகவான் பார்வை எதுன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா 3 7 10. அந்த வகையில் 3ஆக மேஷத்தையும் 7ஆக சிம்மத்தையும் 10ஆக விருச்சிகத்தையும் பார்த்தார். இப்போ அவருடைய பார்வை 2025 அந்த 3 7 10ன்னு சொல்ற மாதிரி 3ஆக ரிஷபத்தையும் 7ஆக கன்னியையும் 10ஆக தனுசையும் பார்க்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி நடைபெறுகின்ற ஒரு காலம் பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அந்த சூரியனுடைய கிரகம், அந்த சூரியனை பற்று ராகு பகவான் பற்றுகின்ற கிரகம், அதாவது நடுநாயகன் என்று சொல்வார்கள். ஆத்மகாரகன் பிதுர்காரகன் மட்டுமல்ல, சூரியன் நாராயணன் என்றே சொல்வார்கள். மற்ற கிரகங்களை கிரகங்கள் என்றுதான் சொல்வார்கள். ஆனால் சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் என்றுதான் சொல்வார்கள், சொல்லணும். அந்த வகையை பார்க்கும் பொழுது அந்த சூரியனை ஒரு 4 மணி நேரம் தன் வலையிலே உட்கார வைத்து விடுகின்றார். பார்த்தீங்களா, விதி மனிதனை மட்டுமல்ல, நவ கிரகங்களை மட்டுமல்ல, இறைவனையும் சற்று கொஞ்சம் நகர்த்தி வைக்கக்கூடியதுதான். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சனி பயிற்சி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டக சனியாக கடந்த காலத்துல பலன் தந்தார். எந்த கடுமையான வேதனை, கடுமையான சோதனை, கடுமையான போராட்டம், எதில் நம்பிக்கை துரோகம், யாரை நம்புறது யாரை நம்ப முடியாம போறது, நல்ல தொழில் தொடங்கி அந்த தொழில் தடைப்பட்டு போன ஒரு காலகட்டம்.
எத்தனையோ போராட்டங்களை வாழ்வில் கண்ட காலம் அந்த சிம்மராசிக்கு கண்டக சனி. இப்போ பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியாக வருகின்றார். கவலையப்படாதீர்கள், அஷ்டம சனி வந்து விட்டதே, நம் வாழ்வு இவ்வளவுதானா என்றெல்லாம் நடுங்கி விடாதீர்கள். அந்த வகையில பார்க்கும்போது இந்த அஷ்டம சனி காலமாகத்தான் சிம்மராசிக்கு வருகின்றார். அதே நேரத்தில் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் 7ஐயும் 8ஆம் இடம் வருகிறார். சிம்மராசியுடைய 7, 8 இடங்களுக்கு வருகின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனம் பார்க்கலாம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அதாவது ஒரு சூழ்நிலை, கடுமையான போராட்டம், அந்த போராட்டம் தொடர்ந்து வருமானால் வாழ்க்கையிலையும் சரி தொழிலையும் சரி ஏதோ ஒரு கர்மாவினுடைய பாதிப்பு இருப்பதைத்தான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தை நோவதாலோ நம்மை நாமே நொந்து கொள்வதாலோ உறவின் மீது விசாரப்படுவதெல்லாம் காரணம் இல்லை. என்னுடைய அனுபவம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் கண்டக சனி, இப்போ பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி. அஷ்டம சனி என்றாலே எல்லாரும் நடுங்கி போகிறார். கவலையே பட வேண்டாம். காரணம் என்னன்னு சொல்ல கேளுங்களேன். அதாவது அந்த 7, 8ஆம் இடத்துக்கு அவர் வருகின்றார். அதே நேரம் அஷ்டம சனி சந்திரனுக்கு 8ஆம் 8இல் வரும்பொழுது அஷ்டம சனியாக அவர் மாறுவதாகத்தான் ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. ஆயுள் அவமான ஸ்தானத்துக்கு வர்ற அந்த ஆயுள் அவமானம், அதாவது ஆயுள், அதாவது ஆயுளுக்கு அதான் சொன்னேன் நான். ஏன் இந்த சூரிய கிரகணத்தோடு கூடிய சனி பயிற்சியை சொல்லணும்னா, இந்த ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடியவன் சனி பகவான். அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு விஷயத்துல கவனமா இருக்கணும். அதுக்கான பாடத்தை இவர் நடத்துவார். எந்த இடம் ஆயுளே அவமானம் அந்த இடத்துக்கு அவர் வரார். யாரு வர்றாரு? சனி வர்றாரு. அது மட்டும் கிடையாது, சனி பகவான் உங்களுடைய 2 5ஆம் வீட்டை பார்க்கின்றார். இது ஒரு பெரிய விஷயம். அந்த 5ஆம் வீடு என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த 5ஆம் வீடு ஒரு அற்புதம். இந்த 5ஆம் வீடு ஒன்றே உங்களை காப்பாற்றப்படும். அவருடைய பார்வை இங்கு படுவதனால உங்களுக்கு வரக்கூடிய ஆயுள் கண்டமா இருந்தாலும் ஆயுள் பாதிப்பா இருந்தாலும் உங்களுக்கோ உங்க உறவுக்கோ அது கண்டிப்பாக தடுக்கப்படும். அதிலிருந்து மீண்டு வருவீர்கள். அவமானம்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு எப்படிலாமோ வாழலாங்க, எப்படி வேணாலும் வாழ்ந்து மறைந்து விடலாம். மற்றவருக்கும் நமக்கு ஏங்க ஒரு வித்தியாசம்? இந்த மான அவமானங்கள். இந்த மானம் அவமானம் என்பது மனிதனுக்கு உரிய ஒரு விஷயங்க. அதாவது தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல எத்தனையோ மான அவமானங்களை நாம் சந்தித்து வருகின்றோம். சிலரெல்லாம் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. கவலைப்படுவதை பற்றிலாம் நம்ம கவலை இல்லை. கவலைப்படக்கூடியவர்கள், அதை மானத்தை உயிராக நினைப்பவர்களை பற்றி தான் இப்போ பேச போறேன். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருங்க. பிறருடைய விஷயத்துல தேவையில்லாமல் மூக்கு நினைப்பதோ, அறிவுரை கூறுவதோ, நீங்களோ முன்னின்று நடத்துவதோ, ஜாமீன் கையெழுத்து போடுவதோ, நான் இருக்கிறேன் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வேண்டாங்க. என்னுடைய அனுபவம், என்னுடைய வாழ்வு அப்படின்னு என்னை நினைத்துக் கொள்ளுங்க. இந்த நேரத்தை உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடியது இந்த 2025 முழுவதுமே இந்த சனி பயிற்சியின் காலத்தில் உங்கள் துணையாக இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்றுதான், தெய்வ பலம்தான். தேக பலம், மனோபலம், இந்த ரெண்டு பலமும் குறைகின்ற ஒரு காலகட்டத்தில் இந்த ஒரு பலம் இருந்தாலே போதும், மற்ற பலம். வெறும் 5 பேர் தாங்க பஞ்சபாண்டவர்கள். கௌரவர்களுக்கும் நாடு இருக்கிறது, வீடு இருக்கின்றது, மற்ற அரசர்கள் துணை இருக்கின்றது. 100 பேருங்க. இந்த 100ஐ 5 பந்தாடியது ஏன் தெரியுங்களா? அந்த தேரிலே அமர்ந்திருந்த கண்ணன் தான், கிருஷ்ணன் தான். கிருஷ்ணார்ப்பணம். உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருப்பவர்களை பற்றி தான், மற்றவர்களை பற்றி எனக்கு கவலை இல்லை. தெய்வ துணை இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு துணையாக இருக்கின்றது. சனி பகவானினுடைய பார்வை ஐந்திலே படுகின்றது. இந்த ஐந்திலே படக்கூடிய சனி பகவானின் பார்வை உங்களை ஒரு அரணாக உங்க வாழ்க்கையில துணை இருக்கும். பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி இந்த நிகழ்வுங்க. ஒரு கொடுத்து வைத்தவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்கள். எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன். அரசியல்ல, ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில இருந்து படாத பாடுபட்டு கண் கலங்கியவர்களை எல்லாம் நான் சந்தித்திருக்கிறேன். உங்களுக்கு அப்படிலாம் ஒரு நிகழ்வு நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதே நேரம் என் மனதுக்குள்ள ஒரு சின்ன சந்தேகம், சோழி பிரசனத்தை இதை மட்டும் செய்து பாருங்கள் சிம்மராசிக்காரர்களே. ஏதோ பூர்வீக கர்மா, பூர்வீகத்தில் யாருக்கோ ஏதோ ஒரு விதத்துல, குறிப்பா ஒரு பெண்ணுக்கு தீங்கிழைத்து அதன் காரணமாக ஒரு சாபமாக மாறி உங்களுடைய வாழ்க்கையில, தொழிலில், இல்லற வாழ்க்கையில கடுமையான ஒரு சாபமாக நெருக்கடியை, போராட்டத்தை, பிரச்சனையை தந்து கொண்டிருப்பதாக என் மனம் தோன்றுகின்றது. இந்த சாபபாப விவரங்களை நான் எப்போ பார்க்கறதுன்னா, ஒவ்வொரு முறையும் சனி பயிற்சி ஆகும் பொழுதுதான். இந்த முறை சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் நடைபெறுகின்றது. இந்த ராகு பகவான் சூரியனை பற்றுகின்ற காலம் பகல் நேரத்தில் நடைபெறுகின்றது. பகலிலே ராகுவினால் கைப்பற்றப்பட்ட, தடுத்து நிறுத்தப்பட்ட, திக்பிரமியில் நிற்க வைத்த அந்த நிலை சூரிய பகவானுக்கு மாறிவிடுகின்றது. சூரியன் கிரகண விடுபட்ட பொழுதுதான் சனி பிறக்கின்றது. என்ன ஒரு அற்புதம், அருமையான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பம் நீங்க செய்ய வேண்டியது இதைத்தான் நான் இப்ப சொல்ல போறேங்க. படிப்படியாக முன்னேற்றம், எதை இழந்தீர்களோ அதை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். எந்த மான அவமானங்களை சந்திக்காமல் நிம்மதியான ஒரு தருணத்தை சந்திக்க போகின்றீர்கள். திருவிசையநல்லூர், தஞ்சாவூருக்கு பக்கத்துல திருவிசையநல்லூர், 1000 சாபங்களையும் பாவங்களையும் மாற்றுகின்ற அற்புத ஸ்தலம். பொண்ணு பொருளோ கொடுத்தெல்லாம் வேண்டாம், மனமுருகி இந்த ஆலயம் சென்று உருகி நின்று பாருங்கள். ஒரு 3 மணி நேரம் அந்த ஆலயத்தை தங்கி பாருங்கள், மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். எந்த விதமான நெருக்கடியா இருந்தாலும் இந்த சனி பயிற்சியில நீங்க சந்திக்க போகக்கூடிய பார்த்தீங்கன்னா, குறிப்பா அந்த ஆயுளும் அவமானஸ்தானத்துக்கு வருகின்ற சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து முழுமையாக விடுபட்டு விடுவீர்கள். கவலையே பட வேண்டாம். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு உங்களால் முடித்த ஒரு எள் தீபமோ அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினால் அபிஷேகமும் செய்து வழிபாடு செய்வீர்களானால் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் பெறுவீர்கள். அனுபவத்தை சொல்கிறேன், கவலையே பட வேண்டாம். கடந்த காலத்தில் பட்ட அவமானங்களும் வேதனைகளும் மாறுகின்ற ஒரு தருணம். ஆனால் வந்து நிற்கிறோம். அதாவது வந்து நிற்கின்ற இடம்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கண்டக சனி, இப்போ அஷ்டம சனி. இத்துடன் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களும் துயர்களும் நீங்குவதோடு மதில் மேல் புடையாக இருந்த உங்கள் வாழ்க்கையில ஒரு தெளிவான முடிவு இருக்கக்கூடிய காலகட்டம். களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்தவரையும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகின்ற ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம். செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். அது மற்ற கிரகங்கள் உங்களுக்கு துணையாக இருப்பதனால நீங்க நான் சொன்னதை மட்டும் கொஞ்சம் செஞ்சு பாருங்களேன். ஏதோ சோடி பிரசனம் என்பது மற்ற ஜோதிடம் மாதிரி அல்ல. 3 முறை உருட்டி சொல்லுகின்ற இந்த ஜோதி பிரசனம் இந்த சிம்மராசிக்கு 2025 கண்டிப்பாக உறுதியாக ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நிம்மதியான தருணத்தையும் உங்களுக்கு அமைத்து தரும்.